ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான என்ஜாய்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் double tucker Tunnel Marin Aquarium அக்வேரியம்க்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். உள்ளே என்ட்ரான உடனே அடுத்த நாலு மணி நேரம் எப்படி போகும்னே தெரியாதுங்க. குறிப்பாக வீக்கெண்டுக்கு ஒரு பெஸ்ட்டு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ்னால் இதை சொல்லலாம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ ஐடி கார்டோடு வந்திருந்தால் அவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. பெரியவங்களுக்கு மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. என்டர் ஆனதும் பார்த்தீங்கன்னா Aquarium தான் இருக்குது. சூப்பரான வெரைட்டி வெரைட்டியான ஃபிஷ் எல்லாமே இருக்குங்க. வீட்டில் வளர்க்குற ஃபிஷ்ஷில் இருந்து கடலில் இருக்க ரேர் ஃபிஷ் வரைக்குமே அங்கே இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே இங்கே ஒரு பிளேஸ் இருக்கிற மாதிரியே எல்லாரும் செல்ஃபி எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்கள் விடுவோமா, நாங்களும் போய் ஃபோட்டோ எடுக்கிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அப்படியே உள்ளே போனால் ஃபுல்லாக ஷாப்பிங் தாங்க. பசங்களை அப்படியே அவங்க அப்பா கூட விளையாடுறதுக்கு அனுப்பிட்டு நான் கடைக்குள்ளே போயிட்டேன். ஒரு நாலு கடை ஏறி இறங்கினேன், ஆனால் எதுவுமே வாங்கலை. கடைசியாக செராமிக் பொருள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செராமிக் பொருள் தான் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நாலு கடை அஞ்சு கடைலாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு கடை கிட்ட வெறும் ஷாப்பிங் மட்டுமே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், பசங்க விளையாடுற பொருள், கிச்சன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. டென் ருபீஸ் ஷாப்பிங் கூட இருந்துச்சு. ஃபிஷ் ஸ்பா இருந்துச்சு. டென் மினிட்ஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸ்பா வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு அங்கே ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதி போட்டிருந்தாங்க. எல்லாரும் நின்று அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பே பண்ணி உள்ளே போயிட்டு ஸ்பாவில் உட்காந்தாங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் என்னோடய பெரிய பையனும் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு வந்தோம். என்ன நம்ம என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸை வாங்கிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் எல்லா கேமுக்கும் செப்பரேட்டாக வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. ஸோ தாம்பரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். எயிட்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் தான் இருக்கும்ன்ட்டு போஸ்டரில் பார்த்தேன். அடுத்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா battery jeep, dark house, mirror house, ghost house, snow ஹவுஸுன்னு எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.